ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. யாராவது நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக கேட்குறீங்க அப்படின்னாலும் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? அட, மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணிவிடுங்க. சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 25. எதிரே நின்றவனை கட்டி அணைத்து தன்னை எறியாமல் சந்தோஷத்தில் அவன் கன்னத்தில் அவள் முத்தமிட ஒரு நிமிடம் விதிர்த்து போன ஆலி மறுநொடி அவன் உடல் விரைத்தது. அவளை நுனி விரலால் விலக்கியவன் அந்த இடத்தை விட்டு போய்விட்டான். யாழ் நிலாவிற்கோ சந்தோஷத்தில் அவன் விலகல் தெரியலை. ஏன் அவனை கட்டி அணைத்ததோ முத்தமிட்டதோ கூட அவளுக்கு நினைவில் இல்லை. அந்த அளவு கிடைக்காதோ என்று ஏங்கி இருந்த படிப்பு கிடைத்த போது சந்தோஷம் தலைகால் புரியலை. அதே மாதிரி தான் ரோசியையும் கட்டி அணைத்து, thanks, நீங்க சொன்னதால தான் நான் விடாம கெஞ்சினேன் என்றாள். வெளியே சென்ற ஆலியனின் மனம் ஒரு நிலையில் இல்லை. தப்பு மேல தப்பு பண்றேனோ, தப்பை சரி செய்ய நினைத்து செய்தேன், ஆனால் இப்ப இருக்கும் மனநிலையில் அது சரி வராதோ என்று கூட தோன்றியது. முன்வைத்த காலை பின்வைக்க கூடாது என்று தன்னையே தேற்றிக் கொண்டான். வீட்டில் அழகம்மை, தாமரை, யுகா, பொற்கொடி அனைவருக்கும் அவள் 3 மாத கர்ப்பம் என்பதை தெரிந்த பின் அவள் மீது இருந்த கொஞ்ச நஞ்ச அபிமானமும் இல்லாமல் போய்விட்டது. திருமணத்திற்கு முன் குழந்தை உண்டாகிற அளவு இவனோட பழகிய இவள் எந்த மாதிரி பெண்ணாக இருப்பாள்? ஆளி பெண்கள் விஷயத்தில் வீக்கான ஆளாயிருந்தால் தவறு அவன் மீது இருக்கும் என்று நினைப்பார்கள். அவன் ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் பண்ணினான் என்பதை கூட அவர்களால் நம்ப முடியலை. அப்படி இருக்க தாலி கட்டாமல் தகப்பனானான் என்று நம்ப முடியலை. ஏதோ ஒரு பலவீனமான தருணத்தில் ஆலியை இந்த பெண் தவறு செய்ய தூண்டி இருக்கிறாள் என்றுதான் நினைத்தார்கள். எதற்காக என்ற கேள்வி வந்தபோது அழகு, படிப்பு, காதல் என்று சொல்ல முடியலை. பணம், பணம் மட்டும்தான் அவளுக்கு இவனை வளைத்து பிடிக்க காரணம். பணத்துக்காக இவ்வளவு மட்டமா இருப்பாள் என்றபோது அவளை திரும்பி பார்க்க கூட மனசு வரலை. இவளா என் வீட்டிற்கு மூத்த மருமகளா வரணும்? நான் சின்ன வயதில் புருஷனை இழந்துட்டு நின்னப்ப கூட என் மகன் கையை பிடிச்சுக்கிட்டு யாரும் தப்பா சொல்லிவிடக்கூடாது என்று வாழ்ந்த என் வீட்டில் இவளை மாதிரி ஒருத்தியா, இவள் வயிற்றிலேயா என் வாரிசு வளரணும்? கடவுளே, நாங்கள் என்ன பாவம் பண்ணினோம்? என் மகன் இப்படி ஒரு தப்பை பண்ணிவிட்டானே என்று அழகம்மை நொறுங்கி போனார். மற்ற மகன்கள் இதே தவறை பண்ணியிருந்தால் அவர் இந்த அளவு மனம் கலங்கி இருக்க மாட்டார். தாமரையின் கணவன் கணபதி பல முறை தாமரையை பார்க்க வந்தான்.
வீட்டிற்கு வா என்று கேட்டான். முதலில் உங்க தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கட்டும், பிறகு வர்றேன் என்றாள். நீ வீட்டில் இருந்தால் தானே நான் நிம்மதியாக என் வேலையை பார்க்க முடியும் என்றான். ஆள் இளைத்து கருத்து என்னவோ மாதிரி இருந்தான். பிறகு எப்படி இருப்பான்? சமையல்காரம்மா சமையல் பொண்டாட்டி மாதிரி வருமா? நினைத்த நேரத்தில் கிடைக்குமா என்ன? மேலும் மனைவியின் அருகாமை இல்லாமல் தவித்து போனான். தாமரைக்கு ஏதோ ஒரு வைராக்கியம். திருமணமான நாளில் இருந்து கணவனும் நாத்தனாரும் அவள் படிக்கலை, வேலை செய்யலை என்று மட்டம் தட்டி கொண்டே இருப்பார்கள். அதை கண்டுகொள்ளாமல் சென்றவள்தான் இனியும் முடியாது என்றுதான் பொங்கிவிட்டாள். பிள்ளைகளை சனி ஞாயிறு தகப்பனை பார்க்க அனுப்பி வைத்தாள். அவளை காணும் நேரம் அவன் கண்களில் தெரிந்த கோபத்தில் தாபத்தில் அவள் மெழுகாய் உருகி போனாள். ஆனாலும் கூட அவனிடம் அதை காட்டிக்கொள்ளவில்லை. அவனும் பொறுத்து பார்த்துவிட்டு நேராக ஆளியிடமே சென்றான். என் பொண்டாட்டியை என் கூட அனுப்பி வையுங்க என்றான். உன் பொண்டாட்டியை வேண்டாம் என்று விட்டு போனவன் நீ, அப்ப நீதான் அவளை கூப்பிடணும், நான் என்ன செய்தேன் என்றான். நான் செய்தது தப்புத்தான், ஏதோ கோபத்தில் அப்படி சொல்லிட்டேன், அதுக்காக நாங்கள் ஆயுள் முழுக்க பிரிஞ்சிருக்கணுமா என்று கேட்க, தாமரை வந்தால் தாராளமாக கூட்டிக்கிட்டு போ, நான் மறுக்க மாட்டேன் என்றான். இது சரி வராது என்று கணபதி தன் மாமியாரிடம் பேசினான். உங்க மூத்த மகனோட கல்யாணம் பற்றி சொந்த பந்தம் பேசாமலா இருக்கு? பேசத்தான் செய்கிறாங்க. உங்களை விட நான் தான் அதிகமாக சங்கடப்படுறேன் தெரியுமா? அந்த கோபத்தில் ஆதங்கத்தில் பேசிட்டே, அதுக்காக என் பொண்டாட்டியை விட்டு பிரிந்து இருக்கணுமா என்று கேட்டு பேசி பேசி மாமியாரை சம்மதிக்க வைத்தான். அழகம்மை மகளிடம், நீயாவது சந்தோஷமா புள்ள குட்டியோட இருடி, உன் மாமியார் நாத்தனார் தொல்லைதான், அதுக்காக புருஷனை வேண்டாம்னு விட முடியுமா? பாவம் அந்த மனுஷன் எத்தனை நாள் உனக்காக அலைகிறாரு என்றார். தாமரைக்கும் கணவனை பார்த்து பாவமாகத்தான் இருந்தது. அவன் கொஞ்சம் அலட்டல் பேர்வழிதான், ஆனால் மனைவியிடமும் பிள்ளைகளிடமும் பாசமானவன். மாமியார் நாத்தனார் பிடுங்கிற்கு புருஷனை ரொம்ப அலைய விட்டுட்டோமோ என்று நினைத்தவள் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி, என் கண்டிஷனுக்கு நீங்கள் ஒத்துக்கொண்டால் நான் வருவேன் என்றாள். என்னது என்று கேட்கும் போதே அவனுடைய பயம் புரிந்தது. ஆனாலும் தன் கெத்தை விடாமல், நான் வேலைக்கு போவேன் என்றாள். தாமரை, நீ புரிஞ்சுதான் பேசுறியா? நீ எதுக்கு வேலைக்கு போகணும்? நம்ம வீட்டு வேலையே பார்க்க முடியலை என்றான். அது உங்கள் கஷ்டம், நான் வேலைக்கு போவேன். அப்புறம் வாரத்துக்கு 2 நாள் தான் நீங்கள் என் பக்கத்தில் வரணும். ஏய் என்னடி இதுக்கெல்லாமா கண்டிஷன் போடுவ? ஆமாம், வாரம் பூரா வேலைக்கு போகிறவ எனக்கு டயர்டாக இருக்காதா? அதுக்கு தாண்டி சொல்கிறேன், நீ வேலைக்கு போக வேண்டாம் என்று வீட்டில் இருந்தா மட்டும் நாள் பூரா நான் சும்மாவா படுத்து தூங்கிக்கிட்டா இருக்க முடியும்? உங்க அம்மா சும்மா விட்டு விடுவாங்களா என்று கேட்க, அது அது என்று அவன் தடுமாற, புரியுதுல்ல, நாள் பூரா உங்கள் வீட்டில் வேலை பார்ப்பதை விட்டு வெளியே வேலை பார்த்து 4 காசு சம்பாதித்தால் எனக்கு கௌரவம். அப்புறம் யாரும் என்ன படிக்கலை, எதுக்கும் லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லி காட்ட முடியாதுல்ல என்று சொல்ல, இப்போ இதை பிரச்சனை ஆக்கினால் இவள் வீட்டிற்கே வரமாட்டாள் என்று நினைத்தவன், சரி நீ வேலைக்கு போ என்றான். அப்புறம் மற்றதுக்கு என்று அவள் கேட்க, ஐயோ இதை இவ மறக்கவே மாட்டாளா? கணபதி சும்மா சொல்லுடா, காசா பணமா, கொஞ்சம் அடங்கி போ, கட்டினவதானே என்று தன்னையே தேற்றிக் கொண்டவன் அன்றே வெள்ளையும் சொல்லையுமாக பொண்டாட்டியை கூப்பிட வந்து விட்டான். தாமரை அண்ணனிடம், அண்ணா எங்கள் வீட்டுக்கு போயிட்டு வாரேன், எப்பவும் போல வேலைக்கு வந்துடுவேன் என்றாள். சரியா வருமா தாமரை? வீட்டிலேயும் புருஷன் பிள்ளையை பார்த்து வெளியேயும் வேலை செய்ய தெம்பு வேணுமே. உனக்கு எதுக்கு அந்த தலையெழுத்து? உன் புருஷன் கொஞ்சம் அலட்டுவான், மற்றபடி நீ இல்லாமல் இருக்க மாட்டான். பெண்கள் சுயமா தன் காலில் நிற்கணும் தான். அதற்காக புருஷன் பிள்ளையை கஷ்டப்பட விட்டுட்டு அதை செய்ய வேண்டியது இல்லை. பணம் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம வாழ்க்கையே அவங்க தான். உன் புருஷன் சம்பாதிக்க முடியாதவன் என்றாலோ, இல்லை உன்னை குடித்துவிட்டு அடித்து சித்திரவதை படுத்துறவனாய் இருந்தா அவன் உனக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லியிருப்பேன். குடும்பத்தில் இருக்கும் சின்ன சின்ன விஷயத்தை பெரிதுபடுத்தாதே, வேலைக்கு இஷ்டம்னா வா என்று அனுப்பினான். தங்கைக்கும் பிள்ளைகளுக்கும் கணபதிக்கும் புது துணி எடுத்து தங்கை பிள்ளைகளுக்கு ஆளுக்கு ஒரு கை செயின் வாங்கி கொடுத்து அனுப்பி வைத்தான். இதுதான் ஆளி. தொழிலை தன் பெயரில் தனக்கு என்று அவன் தொடங்கி நடத்தினாலும் தம்பி தங்கைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுப்பான். தாமரை புகுந்த வீட்டிற்கு சென்று விட்டாள். போகும்போது அண்ணனையும் பிள்ளையையும் பார்த்துக்குங்க அண்ணா, அண்ணியையும் பிள்ளையையும் பார்த்துக்குங்க அண்ணா என்று சொல்லிவிட்டுத்தான் சென்றாள். வந்தவள் எப்படிப்பட்டவளாய் இருந்தாலும் அண்ணன் மனைவி, அதற்கான மரியாதையை கொடுத்துத்தான் தீரணும் என்றுதான் யுகாவும் தாமரையும் அண்ணனிடம் யாழ்நிலாவை பற்றி இரண்டு வார்த்தை பேசுவார்கள். யாழ்நிலாவை சென்னையில் கொண்டு போய் விட்டு வந்தான். வருமுன் டாக்டரிடம் காட்டி கல்லூரிக்கு செல்வது பற்றி கேட்டான். 3 மாதம் முடிய போகிறது, தாராளமாக போகலாம், ரொம்ப கஷ்டம் இல்லாமல் போய் வரட்டும் என்றார். புது கார் வாங்கினான். டிரைவர் போட்டான். காலை 8 மணி முதல் இரவு 8 மணி வரை டிரைவர் வீட்டில்தான் இருப்பார். இரவு நேர அவசரத்திற்கு அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி மெயின்டெனன்ஸ் பார்க்கும் ஒருத்தருக்கு லைசன்ஸ் இருக்கு. அவசரத்திற்கு இரவு நேரம் அவர் ஓட்டுவார். இல்லை என்றால் கூப்பிட்டால் கேசவன் வந்து விடுவான் என்று சொல்லிவிட்டு போனான். கார் வந்தபின் யாழ்நிலா காரில்தான் போய் வந்தாள். அவள் கர்ப்பமாக இருப்பதை தெரிந்து கொண்ட தாயும் தகப்பனும் உள்ளங்கையில் வைத்து தாங்கினார்கள். முதல் முறை அம்மா அப்பா அவளை இப்படி பார்த்து கொள்வது அவளுக்கும் பிடித்தது. வெண்ணிலா கார் வந்த பிறகு வீடு தங்குவதே இல்லை. தினம் ஒரு இடம். சென்னையையும் அவுட்டரையும் சுற்றி பார்த்தாள். ஏண்டி இப்படி பண்ற என்று கேட்ட தாய்க்கு, அம்மா இந்த வருடம் மட்டும்தான் யாழும் இங்கே இருப்பா, குழந்தை பிறந்துவிடும், படிப்பு முடிந்துவிடும், திரும்ப அவ ஊருக்கு போய்விடுவாள். நம்மளை சும்மா ஒரு வார்த்தை பேச்சுக்கு கூட அவ புருஷன் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடலை. அப்புறம் நாம் அங்கே போக முடியுமா? இந்த மாதிரி தங்கச்சியோடது தானே என்று அனுபவிக்க முடியுமா சொல்லு? அதனால இருக்கும்போது அனுபவிப்போம் என்றாள். வெண்ணிலாவே யாழு புருஷனை பற்றி இப்படி சொல்லும்போது பெற்ற தாயான அவளுக்கு அவரை பற்றின கவலை இல்லாமல் இருக்குமா? யாழு சொல்வதை பார்த்தால் அவள் வீட்டில் மாமியார், 2 நாத்தனார், கொழுந்தன், அவர் மனைவி, ஒரு குழந்தை இருக்கு. ஆனால் யாரும் இவகிட்ட வந்து பேசினது இல்லை. இவளை யார் கூடவும் எந்த பேச்சும் இருக்கக்கூடாது என்று சொல்லி இருக்கார். அப்ப அங்கே யாழுவின் நிலை என்ன? சரி, அது போனால் போகுது. மாமியார் நாத்தனார் கொழுந்தன் உறவெல்லாம் வேணும்னா சேர்த்துக்கலாம், வேணாம்னா விலகி போகலாம். ஆனால் புருஷன் பொண்டாட்டி உறவு அப்படி இல்லையே. யாழு கர்ப்பமாக இருப்பதால் தாம்பத்திய வாழ்க்கை வாழ்ந்திருக்காங்க, இப்ப விலகி இருக்காங்க. ஒருவேளை மனைவி கர்ப்பமாக இருப்பதால் அப்படி இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் பார்வை எப்போதுமே அவர் பார்வையில் முகத்தில் எதையும் கண்டுபிடிக்க முடியாது. இறுக்கமான முகபாவம்தான். சரி, அவர்தான் தொழில் அது இது என்று இப்படி இருக்கார் என்றால் இவளுக்கு என்ன? இந்த யாழு அவர் கூட நின்று பேசி கூட பார்த்தது இல்லை. ஏன் போனில் கூட குழந்தையை பற்றித்தான் விசாரிக்கிறார். கணவன் மனைவி போன் வந்தால் தனியாக போய்தானே பேச வேண்டும். அதுவும் புதிதாக திருமணமானவர்கள். இவள் எல்லார் முன்பும் அவர் கேட்டதற்கு பதில் மட்டும்தான் சொல்வாள். தானாக ஒரு வார்த்தை நீங்க சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா என்று இதுவரை கேட்டதே இல்லை. திருமணம் நடந்த விதம் தவறுதான், அவர் செய்தது தவறுதான். அதற்காக இவள் எத்தனை நாள் அவரை ஒதுக்கி வைக்கப் போகிறாள்?